அனைவருக்கும் வணக்கம். கொழுமிச்சங்கன்று நிறைய கேட்டே இருந்தீங்க. கொழுமிச்சங்கன்று நடவுக்கு தயாராகிடுதுங்க. கொழுமிச்சின்னா நிறைய பேர்த்துக்கு என்னன்னு தெரியாது. நார்த்தை தான் கொழுமிச்சை, கொழுமிச்சை தான் நார்த்தை அப்படிங்கிற சந்தேகமும் நிறைய பேர்த்துக்கு இருந்துகிட்டே தான் இருக்குங்க. என்னையவே அப்படித்தான் ஆரம்பத்தில் குழப்பி விட்டாங்க. ஆனால் நார்த்தை வேறு, கொழுமிச்சை வேறு. நார்த்தை வந்து நல்லா ஃபுல் புளிப்பாக தான் இருக்குங்க. இது வந்து இனிப்பாக இருக்குது. இனிப்பு லேசாக புளிப்பு கலந்து நல்லா இருக்குங்க. ஜூஸ்க்கு வந்து நல்லா இருக்குது. நம்ம ஊருக்கெல்லாம் வந்து சாத்துக்குடி வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஊர் சாத்துக்குடியாக இருந்தது கொழுமிச்சை தானுங்க. சாத்துக்குடி சைஸ்க்கே பழம் வரும், நல்ல இனிப்பு. ஜூஸ் போட்டால் சூப்பராக இருக்குங்க. கொழுமிச்சை ஜூஸ் எல்லாம் போட்டால் வேறு எந்த ஜூஸுமே யாருக்கும் பிடிக்காது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. எல்லாம் சந்தையில் அந்த காலத்தில் அதுதான் கிடச்சிட்டு இருந்திருக்குது. நம்ம சிறுசாக இருக்கும்போதே வந்து சாத்துக்குடி வந்துருச்சு. ஆனால் வந்து கொழுமிச்சியும் கிடச்சிட்டு இருந்ததுங்க. இப்போ எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா இது என்னன்னே தெரியாமல் போச்சுங்க. இதனுடைய மருத்துவ குணம் வந்து அலாதியான மருத்துவ குணம். சிட்ரஸ்லேயே வந்து ஜூஸுக்கு இதை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. உங்களுக்கு ஆரஞ்சு ஆகட்டும், எலுமிச்சை ஆகட்டும், இல்லை சாத்துக்குடி ஆகட்டும், எதுவுமே வந்து இந்த அளவுக்கு இருக்காது. இது அப்படி ஒரு மணத்தோடு இருக்குமுங்க. இந்த செடி எடுத்த உடனே மணம் அடிக்குது. இதையுமே நம்ம கமர்ஷியலாகவே வளர்க்கலாம். அதானுங்க, ஜூஸ் கடைக்கு கொடுத்து ஜூஸ் போட்டு கொடுத்து ப பழகிட்டாங்கன்னா அப்புறம் இந்த ஜூஸ் வேணும்னு கேட்க தொடங்கிடுவாங்க. இது எல்லா பக்கமுமே நல்லா வளரக்கூடிய மரம், நல்லா வறட்சி தாங்குமுங்க. நல்லா வறட்சி தாங்கி வரும். இதையும் நீங்கள் தோப்பாட்டாவெல்லாம் நட தேவையில்லை. எப்படி சொன்னோன்னா, இந்த வேலி மாதிரி பத்து அடிக்கு ஒரு மரத்தை நட்டுட்டா வேலிக்கு வேலியாமல் இருந்துக்கு காய் காயும் வந்துரு, பொறிச்சு கொடுத்துடலாம். இது ஜூஸ் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து ஊறுகாயும் போடலாம். இப்போ கொஞ்சம் பழமாயிட்டா ஜூஸ் போடலாம், காயாக இருக்கும்போது ஊறுகாய் போடலாம், சாப்பாடு தாளிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இது ஒரு வித்தியாசமான டேஸ்டான ஊறுகாயாக இருக்குமுங்க. கண்ணெல்லாம் பார்த்து இந்த அளவுக்கு உயரம் வந்திருக்குது. போன வருஷம் கேட்டீங்க கொழுமிச்சு வேணும்னு. இப்போ போன வருஷம் போன புரட்டாசியில் போட்டது தாங்க. ஒன்று என்ன பத்து மாதம் ஆச்சு. ஒன்று ஆவணி புரட்டாசி ரெண்டு மாதம் தானே கேப் இருக்குதுங்க. பத்து மாதத்தை இந்த அளவுக்கு இருக்குதுங்க. அரை அடி முக்கால் அடி இருக்குது. கண்ணு நல்லா அருமையாக வந்திருக்குது. கொண்டு போய் நட்டால் வந்துருமுங்க. நட்டதுலேருந்து காய்க்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகு. அதனால் இதை உடனே நட்டு உடனே அறுவடை பண்ணிடலாம் அப்படிங்கிறது முடியாதுங்க. அதனால் வேலியோரமாக பத்து அடிக்கு ஒன்று பிடிச்சி நட்டு விட்டு அப்படியே விட்டுறலாம். நாலு வருஷம் கழிச்சு அதே காய் பிடிக்கி அப்புறம் இதை நம்ம ஊறுகாயாக மதிப்பு கூட்டலாம், ஜூஸ் கடை கொடுக்கலாம். கொழுமிச்சங்காய் ஜூஸ் சாப்பிட்டவங்க, கொழுமிச்சம்பழம் சாப்பிட்டவங்க கீழே கமெண்ட் போடுங்க. ஏன்னா கொழுமிச்சின்னா நிறைய பேர்த்துக்கு என்னென்ன தெரியாமல் இருக்குது இல்லைங்க. அதனால் இப்போ இதுக்கெல்லாம் நடவுக்கு தயாராக இருக்குது. இந்த ஆடி ஆவணியில் வந்தால் எடுத்துக்கொண்டு போய் நட்டு விட்டுறலாங்க. அப்படி நீங்கள் வணிக ரீதியாக நடலினால ஒவ்வொரு உணவு காட்டுக்கு ஒரு ரெண்டு செடியாவது நட்டு வைங்க. ஏன்னா நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம்ல. இதை வந்துங்க இந்த மூட்டு வலிக்கு வந்து இந்த காயை அறுத்து தேய்ச்சி விட்டோம்னா மூட்டு வலி சரியாகு அப்படின்னு நாங்கள் சிறுசாக இருக்கும்போதே தாத்தா அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாருங்க. இதுவும் அப்படி பண்ண, நார்த்தங்காயும் அப்படி பண்ண. இது எங்கள் தோட்டத்தில் முந்தியெல்லாம் இருந்தது, பெரிய மரம் இருந்ததுங்க. ஒரு மரத்துக்கு வருது ஒரு காப்புக்கு ஒரு நூறு கிலோ பிடிக்கும் அந்த மாதிரி மரம். அதெல்லாம் அப்புறம் அப்படியே போயிடுது. அதனுடைய அருமை தெரியல. அதுலேருந்து விதையும் எடுத்து போடலிங்க. இது வந்து கோபியோட மாமா வீட்டிலேருந்து போன வருஷம் புரட்டாசி மாதம் எடுத்து கொண்டு வந்து போட்டது இந்த அளவுக்கு இருக்குதுங்க. கண்ணு காமிச்சிருங்க பால். வேணுங்கிறவங்க பார்சல் மூலமாக வேணுங்கிறவங்க பார்சலில் வாங்கிக்கலாம், இல்லை நேரில் வந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.